மாற வேண்டும். தெரு குடும்பமாக அல்லாமல் திரு குடும்பமாக மாற வேண்டும். ஆம், அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டது போல நாம் இயேசுவை அறிந்து கொள்கின்றோம். நமது குடும்பம் ஒரு திருக்குடும்பமாக மாறும். எப்பொழுது? கடவுளுக்கு நாம் பணிந்து நடக்கின்றோமோ அப்பொழுது. நமது குடும்பம் திருக்குடும்பமாக மாற வேண்டும் என்றால் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கு உகந்தவராய் வாழ வேண்டும். அன்னை மரியா, யோசேப்பு, இயேசு இவர்கள் மூவரும் இணைந்த குடும்பம் திருக்குடும்பம் என்று நாம் அழைக்கின்றோம். அந்த குடும்பத்தை நாம் மிகவும் ஆராய்ந்து பார்த்தால் இயேசு இருப்பதனால் மட்டுமல்லாது மாறாக மற்றும் ஒரு உண்மையை நாம் காண முடிகின்றது. அன்னை மரியாளும் சூசையப்பரும் கடவுளின் வார்த்தைக்கு